உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை எனது பைந்தமிழ் பழகு ஊடகத்திற்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Pynthamizh Pazhagu இது எதற்காக உருவாக்கப்பட்டது, இதில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று தெளிவாக பெற்றோர்களுக்கு புரியும்படியாக விரிவாக பார்ப்போம் வாருங்கள். அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகளில் வாழக்கூடிய தமிழ் குழந்தைகள் தனது தாய்மொழியாம் தமிழை நன்கு கற்று பேச, படிக்க, எழுதவும் தெரிந்து கொண்டு மேலும் அதில் இருக்கக்கூடிய ஆழமான இலக்கிய இலக்கண நூல் வளங்களை கற்று தேர்ந்து வளர்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் பைந்தமிழ் பழகு. இந்த வகுப்பு இணைய வழியில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வகுப்பிற்கான கால அளவு என்பது ஒவ்வொரு ஆண்டும் கல்வி ஆண்டான ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கி மே மாதம் வரை வருடம் முழுவதுமாக நடக்கக்கூடிய தொடர் வகுப்பு. இந்த வகுப்பிற்கு பதிவு செய்வது எப்படி? ஆண்டுதோறும் ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில் இந்த வகுப்பிற்கான சேர்க்கைகளுக்கான விளம்பரங்கள் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் வெளியிடப்படும். அதில் இருக்கும் இணைப்புகளை பயன்படுத்தி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இந்த வகுப்பின் கீழ் இருக்கும் 3 பிரிவுகளில் எந்த பிரிவுகளில் குழந்தைகளை சேர்க்க வேண்டுமோ அதில் பதிவு செய்யலாம். படிவத்தை பதிவு செய்யும் போது கீழிருக்கும் புலன குழுவுக்கான இணைப்பில், அதாவது வாட்ஸ்அப் குழுவில் தவறாமல் பெற்றோர்கள் இணைந்து கொள்ளவும். அந்த ஆண்டிற்கான மேற்கொண்ட தகவல்களை புலனக்குழுவில்தான் பகிரப்படும். பதிவு செய்த மாணவர்களை வயதிற்கு ஏற்ப பிரித்து அவர்களுக்கான மதிப்பீடு தேர்வுக்கான நேரம் கொடுக்கப்படும். தேர்வில் பங்கு பெறும் குழந்தைகளின் தமிழ் மொழி திறத்தின் அடிப்படையில் எங்கள் ஆசிரியர்களால் அவர்களின் வகுப்பும் நிலையும் முடிவு செய்யப்படும்.
இவை அனைத்தும் முடிவு செய்த பின் குழந்தைகளின் ஆசிரியர், வகுப்பு, நிலை போன்ற அனைத்து விவரங்களும் பெற்றோர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் 3வது வாரம் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான அறிமுக வகுப்பு முதல் முறையாக நடைபெறும். அதில் பெற்றோர்கள் தங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களை எல்லாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். பின்னர் தொடர் வகுப்புகள் தொடங்கும். இப்போது பைந்தமிழ் பழகுவின் கீழ் எத்தனை பிரிவுகள் உள்ளது என்பதை காணலாம். Pynthamizh Pazhagu என்னும் இணைய வழியில் நடக்கக்கூடிய வகுப்பில் கீழ் 3 பிரிவுகள் உள்ளது. இலக்கிய மன்றம், இலக்கண மன்றம், நூல் வாசிப்பு மன்றம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இதில் எந்த மன்றத்தில் சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்த பின் அதற்கான படிவத்தை நிரப்பவும். பைந்தமிழ் பழகுவின் இலக்கிய மன்றம். இதில் சேர்க்கப்படும் குழந்தைகள் சங்க இலக்கியங்களிலிருந்து திருக்குறள், நாலடியார், புறநானூறு, நெறி நூல்களான ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, வெற்றி வேற்கை, உலக நீதி மேலும் பலவற்றை கற்றுக்கொண்டு பாரதியார் பாடல்கள், பாரதிதாசன் பாடல்கள், பக்தி பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள் போன்ற அனைத்தையும் கற்றுக்கொள்வார்கள். இந்த மன்றத்திற்கு சேர குழந்தைகளுக்கு மதிப்பீடு தேர்வு என்பது இல்லை. பதிவு செய்த குழந்தைகளை வயதிற்கு ஏற்ப சிறியவர்கள், பெரியவர்கள் என 2 பிரிவுகளாக பிரித்து அதற்கு ஏற்ப வகுப்புகள் நடைபெறும். வாரம் ஒரு முறை வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் சேர்வதற்கான வயது வரம்பு 3.5 வயதிலிருந்து 8 வயது வரை இருக்கும் குழந்தைகள் சிறியவர் என்ற பிரிவிலும், 8 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் பெரியவர் என்ற பிரிவிலும் சேர்க்கப்படுவர். இந்த வகுப்பும் கல்வி ஆண்டான ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கி மே மாதம் வரை நடைபெறும்.
பைந்தமிழ் பழகுவின் நூல் வாசிப்பு மன்றம். தமிழ் குழந்தைகள் தமிழ் நூல்களை வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட மன்றம் இது. புத்தக வாசிப்பு. வாசிப்பு வெறும் பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு தவம். ஒரு முறை நாம் வாசிப்பின் சுவையை உணர்ந்துவிட்டால் அது நம்மை விடாது. இந்த மன்றத்தில் 4 நிலைகள் உண்டு. முதல் நிலை அரும்பு, இரண்டாம் நிலை மொட்டு, மூன்றாம் நிலை முகை, நான்காம் நிலை மலர். முதல் நிலை அரும்பு. இதில் குழந்தைகள் எழுத்துக்களின் வரி வடிவங்களையும் எழுத்துக்களையும் எழுதவும் படிக்கவும் பிழை இல்லாமல் உச்சரிக்கவும் கற்றுக்கொள்வார்கள். இரண்டாம் நிலை மொட்டு. இதில் குழந்தைகள் வார்த்தைகளையும் வார்த்தைகளிலிருந்து சிறிய வாக்கியங்களை உருவாக்கவும் கற்றுக்கொள்வார்கள். மூன்றாம் நிலை முகை. இதில் குழந்தைகள் நீதிக்கதைகள், பஞ்சதந்திர கதை போன்ற சிறிய கதைகளை ஆசிரியர்களுடன் சேர்ந்து வாசிப்பார்கள். அந்த கதைகளில் இருக்கக்கூடிய புதிய புதிய வார்த்தைகளையும் அதன் அர்த்தத்தையும் ஆசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். நான்காம் நிலை மலர். இதில் குழந்தைகள் சிறுகதைகள், தொடர்கதைகள், புதினம் போன்ற அதிக பக்கங்களிலான கதைகளை ஆசிரியர்களுடன் சேர்ந்து வாசிப்பார்கள். வாசிக்கும்போது அந்த கதையில் உள்ள உணர்வுகளை உள்வாங்கி ஏற்ற இறக்கத்துடன் படிப்பதற்கு கற்றுக்கொள்வார்கள். அதில் இருக்கக்கூடிய புதிய புதிய வார்த்தைகளையும் அதன் அர்த்தங்களையும் ஆசிரியர்களிடமிருந்து தெரிந்து கொள்வார்கள். நூல் வாசிப்பு மன்றத்தில் சேரும் குழந்தைகளுக்கு எங்கள் ஆசிரியர்களால் மதிப்பீடு தேர்வு நடத்தப்படும். தேர்வுக்கு பின் குழந்தைகளின் தமிழ் மொழியின் திறத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு வகுப்பும் நிலையும் அளிக்கப்படும். இந்த மன்றம் கல்வி ஆண்டான ஆகஸ்ட் மாதம் தொடங்கி மே மாதம் வரையில் வருடம் முழுவதுமாக நடக்கக்கூடிய வகுப்பு.
படிவத்தை பதிவு செய்துவிட்டு காத்திருக்கும் பெற்றோர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் மதிப்பீடு தேர்வுக்கான நேரம் கொடுக்கப்படும். மதிப்பீடு தேர்வு முடிந்த பின்னர் குழந்தைகளுக்கு வகுப்பு நிலை அளிக்கப்படும். பின்னர் தொடர் வகுப்புகள் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் வாரத்திலிருந்து தொடங்கும். இது பல தன்னார்வலர் ஆசிரியர்களை கொண்டு நடத்தப்படும் ஒரு இலவச வகுப்பு. இது போன்ற தமிழ் சேவையில் தன்னார்வலர்களாக தங்களை இணைத்து கொள்ள விரும்பும் பெற்றோர்களும் மற்றவர்களும் இதற்கான படிவம் ஊடகங்களில் வெளிவரும்போது அதனை நிரப்பி இதில் சேர்ந்து கொள்ளலாம். பைந்தமிழ் பழகுவின் இலக்கண மன்றம். இலக்கணம் பயில்வதால் நாம் எழுத்துக்களை சரியாக உச்சரிக்க முடியும். இலக்கணம் பயில்வதால் நாம் புதிய சொற்களை அறிந்து கொள்ள முடியும். பொருளினை தெளிவாக அறிந்து கொள்ள உதவுவதும் இலக்கணம்தான். இலக்கிய இன்பத்தை நுகர இலக்கண அறிவு என்பது இன்றியமையாதது. ஆழ்ந்த இலக்கண அறிவு இருந்தால்தான் இலக்கியத்தின் பல நுட்பமான கருத்துக்களை கூர்ந்து உணர்ந்து சுவைக்க முடியும். மொழி மரபுக்கு உட்பட்டு எழுதப்பட்ட இலக்கியங்களை படித்தறிந்து அவற்றிலுள்ள நயங்களை அறிந்து போற்ற இயலும். இப்படி இன்றியமையாத இலக்கணத்தை பெரியவர்களும் தன்னார்வலர்களாக பல தமிழ் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களும் குழந்தைகளும் கற்றுக்கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதே இந்த இலக்கண மன்றம். இதில் இந்தியாவிலிருந்து தமிழ் பேராசிரியர் நமக்கு இலக்கணங்களை கற்றுத்தருகிறார். வாரம் ஒரு தலைப்பை எடுத்து அதற்கான விளக்கங்களை அளித்து நமது சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறார். இந்த மன்றத்தில் பெரியவர்களுக்கான வகுப்பும் சிறியவர்களுக்கான வகுப்பும் தனித்தனியே நடைபெறுகிறது. இந்த மன்றத்தில் சேரும் பெரியவர்களும் சிறியவர்களும் பேராசிரியருக்கான சிறிய தொகையை கட்டணமாக மாதா மாதம் செலுத்த வேண்டும்.
தாய்மொழியை நமது குழந்தைகள் ஏன் கற்க வேண்டும்? வெளிநாடுகளில் வாழும் பெற்றோர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கலாம். ஊருக்கு சென்றால் நமது பெற்றோர்களிடம் தமிழில் உரையாடவும், பெயர் பலகைகளில் உள்ள பெயர்களை ஓரளவுக்கு எழுத்துக்கூட்டி வாசிக்கவும் தெரிந்தால் போதுமல்லவா என்ற எண்ணத்தில் இருப்பவரா நீங்கள்? தாயின் மடியில் குழந்தையாய் அறிந்து கற்ற முதல் மொழி தாய்மொழி. தாயானவள் குழந்தைக்கு உணவு ஊட்டுவதோடு தாய்மொழி உணர்வையும் ஊட்டுகிறாள். அதற்கு பயன்படுவது தாய்மொழியே. தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்பது போல தாய் மொழியைப் போல வேறு மொழி இல்லை என்பது அறிஞர்களின் கருத்து. ஒருவன் எத்தனை மொழி வேண்டுமென்றாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் சிந்திப்பதற்கும் அறிவை வளர்ப்பதற்கும் முடிவுகளை எடுப்பதற்கும் அடிப்படையாக அமைவது தாய்மொழியே ஆகும். எனது குழந்தை நீச்சல் கற்றுக்கொள்கிறான், கூடைப்பந்து கற்றுக்கொள்கிறான், பிரெஞ்சு கற்றுக்கொள்கிறான், ஸ்பானிஷ் கற்றுக்கொள்கிறான் என்று சொல்வதில் பெருமை இல்லை. கற்றுக்கொள்ளட்டும். நம் தமிழ் குழந்தைகள் அனைத்தையும் கற்றுக்கொள்ளட்டும். அதில் வென்று வெற்றி வாகை சூடட்டும். ஆனால் அதற்கு முன்னால் நம் தாய்மொழியாகிய தமிழை வேரூன்றி நன்கு கற்றுக்கொள்ளட்டும். பிறகு மற்ற அனைத்திலும் தானாக வெற்றி கொடி நாட்டுவார்கள். பெற்றோர்களே, நீங்கள் அனுப்பக்கூடிய நீச்சல், கூடைப்பந்து, பிரெஞ்சு, ஸ்பானிஷு போன்ற அனைத்து வகுப்புகளுமே குழந்தைகளிடம் திறன்களை மட்டுமே வளர்க்கிறது. ஆனால் தாய்மொழியாம் தமிழை கற்பதற்காக குழந்தைகள் வகுப்புகளில் சேர்ந்து படிக்கும்போதுதான் வாழ்க்கைக்கான அறத்தையும் ஒழுக்கத்தையும் நீதியையும் கற்றுக்கொள்கிறார்கள். இதை வேறு எங்குமே அவர்களால் கற்றுக்கொள்ள முடியாது. தமிழின் சிறப்பும் அதுவே. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு எதை தர விரும்புகிறீர்கள்? வெறும் திறன்களை மட்டுமா, அல்லது வாழ்க்கைக்கான ஒழுக்கத்தையும் அறத்தையும் நீதியையுமா? சிந்தித்து செயலாற்றுங்கள். உலகில் எந்த மொழி அதிகமாக பேசப்படுகின்றதோ அந்த மொழியே வாழும் மொழியாகும். தாய்மொழியும் அதனோடு சேர்ந்த பண்பாடுகளின் பெருமையும் அதன் தொன்மையில் இல்லை, அதன் தொடர்ச்சியிலேயே உள்ளது என்பதை உணர்ந்து தமிழ் மொழியை பேசுவோம், எழுதுவோம், தாய்மொழியை இழக்காத தமிழராய் வாழ்வோம். நன்றி.
அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், அதுவும் இலவசமாக கிடைக்க வேண்டும். கல்வி காசுக்கானதில்லை என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த தமிழ்ச் சேவை இலவசமாக நடத்தப்படுகிறது. இலவசத்திற்கு மதிப்பில்லை என்ற எண்ணம் நம் மக்கள் சிலரிடம் நிலவி வருகிறது. இலவசமாக கிடைக்கும் இது போன்ற வகுப்புகளை மதிப்பு உயர்ந்ததாகவும், நம் காசு கொடுத்து அனுப்பும் வகுப்புகளை மதிப்பு குறைவாகவும் எண்ணக்கூடிய மாற்றம் நம் சிந்தனைகளில் வளர வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.